அதாவது நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், கடன் வாங்கிறது தான் எல்லாருக்கும் எல்லா நேரமும் ஒரே மாதிரியாக இருக்காது. சூழ்நிலை கடனை வாங்க சொல்லும். முடிந்த அளவுக்கு கடனை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதையும் மீறி கடன் வாங்கும் பொழுது அந்த கடனை அந்த கடனுக்குண்டான பணம் வந்து யார்கிட்ட வாங்குகிறோம், என்ன சொல்லி வாங்குகிறோம், அது அது என்னவா மாறப்போகுது, எவ்வளவா மாறப்போகுது அப்படிங்கிற ஓரளவுக்கான ஒரு சின்ன நாலேஜ் வந்து இருக்கணும். குறைந்த அளவு அதை திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கணும். அது இல்லைன்னா தயவு செஞ்சு வந்து கடன்லாம் யாரும் வாங்காதீங்க. சரியா? எனக்கு என்ன வாங்கிறது ஒரு கணக்கே இல்லை. ஐம்பதாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம், அது அப்படியே படிப்படியாக வளருது. ஆரம்பத்தில் பத்தாயிரத்தில் ஆரம்பிக்குது, கடைசியில் அது எங்கே கொண்டு போய் விடுதுன்னா அந்த தைரியமானது மூணு லட்சம், அஞ்சு லட்சம் அப்படின்னு கொண்டு போய் விடுது. இது எல்லா வகையிலையும் எல்லாருக்கும் கெட்ட பேரும் மன கஷ்டத்தையும் தான் ஏற்படுத்தும். சரிங்களா? அதே போல் வாங்கினவனும் நிம்மதியாக வாழ முடியாது, கொடுத்தவனும் நிம்மதியாக வாழ முடியாது. வாங்கினவன் ஏதோ ஒரு கட்டத்துக்கு மேலே எதையாவது வந்து செஞ்சு தான் ஆகணும். அது அவங்களுடைய வாழ்க்கையே வந்து தலைகீழாக புரட்டி போட்டுரும். அது எப்படி வேணாலும் மாறலாம். சரிங்களா? இன்றைக்கி அப்படி தான் நடந்திருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு. கணக்கு இல்லாமல் அது ஏன் வாங்குகிறோம், எதுக்கு வாங்குகிறோம், அது என்னவா வரப்போகுது, என்னவா எடுப்போம் அப்படின்னு ஒரு பொறுப்பு இல்லாமல் வாங்கினது, ஒரு அலட்சியத்தில் வாங்கினது. இன்றைக்கி அதனுடைய விளைவு என்னென்னா, ஒன்று ஒன்றா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அந்த கடன் கேட்டு வரவருடைய நபருடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டே போகுது. வரவன்லாம் ஒவ்வொன்றத்தை கையில் பிடிச்சிட்டு போயிட்டுருக்கான். இன்றைக்கி கடைசி கட்டமாக வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வீட்டை விற்று தான் கடனை கட்டுற மாதிரியான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஆனால் அந்த வீட்டை விற்றாலுமே கடனை முழுசாக கட்ட முடியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. இதில் கடனை கட்ட முடியுது, அப்படியே முடிஞ்சாலுமே வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன, அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறோம், அடுத்து எங்கே போய் இருக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கெல்லாம் பதிலே கிடையாது. அப்படிங்கிற மாதிரி இது இது வந்து முடியாது. இது அப்படியே நடந்து அது கண்டினியூஸாக ஆகிட்டே இருக்கும். இதுக்கு ஒரு முடிவே கிடையாது. அதற்கு என்ன காரணம்னா அந்த அலட்சியமான கடன் வாங்கக்கூடிய அந்த அசாத்தியமான ஒரு தைரியம்தான். சரியா? அதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கங்க.